அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி mushroom எப்படி கழுவுறதுன்னு பார்ப்போம். காளான் நம்ம வாங்கின உடனே தண்ணியில் ஊற்றி கழுவிட்டு அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி இல்லாமல் எப்பொழுதுமே ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி வாங்கியிருக்கிற காளானை அதில் போட்டு ஃபஸ்ட் டைம் வந்து நல்லா கழுவிடணும். அந்த மேலே இருக்க அழுக்கெல்லாம் மட்டும் போயிடும். அந்த புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள், அது எல்லா அழுக்கும் போயிடும். அடுத்தது நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணி இருக்கு இல்லையா, கழுவின தண்ணியை செடிகளுக்கு ஊற்றிடலாம். ரோஸ் செடிக்கு ஊற்றலாம், மிளகாய் செடி, இந்த மாதிரி எந்த செடிக்காக இருந்தாலும் ஊற்றினா செடிகள் நல்லா வளரும், காய்களும் நல்லா கிடைக்கும். அதே போல் பூக்களும் நல்லா நமக்கு நிறைய கிடைக்கும். அடுத்தது அதே பாத்திரத்தில் அல்லது வேறு ஏதோ ஒரு பாத்திரத்துலேயோ மறுபடியும் தண்ணியை ஊற்றி இந்த மஷ்ரூமை எடுத்து அதில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு எடுத்து போட்டு அதை நல்லா கலக்கி விட்டுட்டு அதில் மறுபடியும் mushroom எல்லாம் போட்டு அதை மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி வரும், அதெல்லாம் அப்படியே பிரித்து சுத்தமாக எடுக்கணும். அப்போ தான் mushroom வந்து நல்லா சுத்தமாகும். அதை எடுத்ததுக்கு அடுத்தது நம்ம மறுபடியும் இன்னொரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு அதையும் கழுவி எடுத்துட்டு அப்புறமா சமைக்கிறதுக்கு உபயோகப்படுத்தலாம். சமைக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த அளவு வந்து மஷ்ரூமை சுத்தமாக கழுவிக்கணும். காளான் பாருங்கள், எல்லாம் கழுவி வச்சது எவ்வளோ அழகாக மொட்டு மொட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சுத்தமாக கழுவிட்டு தான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். இந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.